செந்துறை உமை பங்கன் திருவாலவாயான் திருநீரே.
அடல் விட ஏறும் ஆலவாயான் திருநீரே போற்றி. புகழ்நிலாவும் ஈஸ்வரன் ஞான சம்பந்தன் தேற்ற தென்னால் முதலுற்ற தீப்பிணியாயினே தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே.
சொற்றுடை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுடத்திருந்தடி பொருந்த கைதொழ கட்டினு பூட்டினும் கடலின் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. போலாங்களாம்மா? வாங்க போலாமா? திருநீர் வாங்கிக்கலாமா? போயிட்டுங்களா? ஐயா, கொஞ்சம் வழி விடுங்க.
சாமி போட்டு அதுக்கு சாமி தூரம் வந்தாச்சு. நடராஜரை பாருங்கள், அம்மையப்பனோடு இருக்காங்க. சுவாயனமா திருவெண்ணைநல்லூரில் இருக்கோம் நம்ம. இங்கே நடராஜ பெருமானையும் அம்மை திருவருளோடு பாருங்கள். சூரியனார். பெருமான். சுவாயனமா சுவாயனமா. 63 நாயன்மார்கள் பாருங்க. பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனையை பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன், முப்பொழுதும் திருமேனி தீண்டுவர்க்கடியேன். ஒரு சுற்றி வந்துடலாம். முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. ஆமாம்மா சுந்தர். எங்கய்யா முற்றுதல் நடக்கிறது எங்கய்யா? ஆமாங்கய்யா. சரிங்கய்யா சரிங்க. வாங்க வாங்கம்மா, ஒரே ஒரு வலை வந்துடலாம். சுவாய நம்ம திருச்சிற்றம்பலம். நமக்கு வந்து திருமுறை கிடைக்க, திருவாசகம் திருமுறை கிடைக்க திருவருளோடு கொடுத்த நம்ம பொல்லா பிள்ளையாரை பாருங்கள். கொஞ்சம் கிளார் அடிக்கிறாரு. சிவாய நம. பொல்லா பிள்ளையாரை வணங்கிக்கோங்க, உங்களுக்கு திருவருள்.
வாங்க போவோம். அங்கே வழக்காடு மன்றத்தில் தான் படிக்கிறாங்க.
லிங்கேஸ்வர் பாருங்க, திருவருள். சுவாமி திருவருள் பாருங்க. முருகர் கோயில். நாங்கள் வலம் வந்துட்டுருக்கோம். இன்னைக்கு அடியனுக்கு திருவெண்ணைநல்லூர் முற்றோதல் கலந்துக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால் உங்களுக்கு அனைவருக்கும் பகிர்ந்து இருக்கேன். அதனால் அம்மை லட்சுமி. கிளார் அடிக்குது தாயி, கிடைக்குதுங்களா? ஆயனமா. சுவாமி சிவ. முருகரை வழிபடுவோம். சிவாய நம. இங்கு முருகர் கோயில்லாம் கொஞ்சம் சாத்தியிருக்கு. முருகர் உங்களுக்கு வழி தெரிகிறாருங்களா? வழிபட்டுக்குங்க. சுப்பிரமணியர். சிவாய நம. வரைஞ்சு. அம்மா. ஒரு நிமிஷம். அம்மை துர்க்கை அம்மை. சிவா. சண்டிகேஸ்வரமா. தெரியுறாங்களா சண்டிகேஸ்வரர்? சிவாய நம. நிறைந்த மாமாலை கூப்பி நேசத்தோடு ஆவின் பாலை கறந்து கொண்டு கறந்த தென்பாலை எரித்த மால்கொள் வேல்கொள் சண்டீசன் சிறந்த பேரளித்தார் சேர செல்வனாரே போற்றி. சண்டீஸ்வரன் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம, சிவாய நம.
தெரியலங்கம்மா, கொஞ்சம் வெயில் ஓவராக இருக்குது, அதனால் கொஞ்சம் தெரியல. இது அம்மாள் வழி போகிற பாதை. சிவாய நம சிவா. இங்கு தான் வந்து சுந்தரரை தடுத்தாட்கொண்டது பித்தா பிறை சூடிய பாடலை பாடிய இடம் இதுதான். இக்கோயிலில் தான் பெருமானை சாமி கைலாய காட்சி கொடுத்தது. சிவாய நம. நவகிரகங்கள். வாங்க போங்க. சுவாமி சிவா. சிவா. இன்னைக்கு சனிக்கிழமை, அனைவரும் நவகிரகங்களை வழிபடுங்கள். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து எனதுள்ளம் புகுந்ததனாயிரு திங்கள் சிவாய் புதன் வேழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்லாவே அடியார் அவருக்கு மிகவே. பார்த்தம்மா சிவாயனம். வாங்க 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 சிவாயனம்.
சிவாய நமக. நமச்சிவாய. எல்லாம் கேளு, எது எப்பப்போ என்னென்ன
இருங்க 2 நிமிஷம். சிவாயனம். வெயில் அடிக்கிறதால சரியாக தெரியல.
யாராவது
சுந்தரருக்கு கைலாய காட்சி கொடுத்த அந்த கோபுரத்தை தான் சாமி இருக்காங்க. கைலாயத்தில் காட்சியோடு இருக்காங்க. கொடிமரத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த கோபுரத்தில் தான் வணங்கி கொள்ளுங்கள். கோபுர தரிசனம் பண்ணிக்கங்க. அடியனுக்கு வாய்ப்பு இருந்தது திருவருளோட உங்களுக்கும் இந்த திருவருள் காட்டணுன்றது. சுவாமி சுவாமி சிவாய நம வணங்கிறோம். மேற்போடு சிவாய நம சிவாய நம. சுந்தரர் கோயில் பாருங்க. சுந்தரர் இங்கேருந்து தான் நின்று இறைவனை கைலாய காட்சி பார்த்தார். சுந்தரர் இருப்பார். சிவாய நம சிவாய நம. தெரியுங்களா? கொஞ்சம் கிளாராக இருக்குது. கைலாய சுந்தரா வணங்கிக் கொள்கிறேன். அப்படி ஆரூரர் போற்றி போற்றி.
போயிட்டு போமா, போய் உட்காந்துட்டு போமா.
போயிட்டோங்க போயிட்டோம், அவ்வளோதான் போயிட்டோம். போங்க பாம்மா, உட்காந்துட்டு போகலாம் போகலாம் வாங்க. ஆ சரி சரி போகலாம்.
ஆ, போயிட்டு வந்துட்டோம்னா அப்புறம் நம்ம
கோபுரம் தரிசனம் பாருங்க பாருங்க. வேதி வரை இந்த கோபுரத்தில் பாருங்க, வேதியருடைய திறந்துருக்கு. வாங்க.
<laughs>
சாயனம. சாயனமப்பா. அம்மா சாயனம. திருவடி அணிவிக்கிறேன். சாயனம. சாயனமப்பா, எப்படி இருக்கீங்க? வந்துட்டோம். சுந்தரரை பிடிச்சிட்டே தர. இது தடுத்தாட்கொண்டது சாமியை தான் வழக்காண்டிய இடம். ஹலோ. ஆமா.